வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள், சர்வதேச செய்திகளோடு இணைகின்றேன். நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடந்த நாட்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக கொழும்பில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் 30ஆம் தேதி இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வைத்தியசாலையின் அத்தியட்சராக பணியாற்றிய ராமநாதன் அர்ச்சுனா அங்கு இடம்பெற்றதாக கூறப்படும் சில முறைகேடுகள் தொடர்பில் சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தியிருந்தார். இதனையடுத்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சாவகச்சேரி கிளை வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டதுடனும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை இடமாற்றுமாறு வலியுறுத்தியிருந்தனர். எவ்வாறாயினும் குறித்த வைத்தியர் இடமாற்றப்பட்டதுடனும் இதுகுறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதற்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஏற்பாடு செய்துள்ளது. இது தொடர்பாக கடிதம் சுகாதார அமைச்சின் அதிகாரிகள், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட தரப்பினருக்கும் வடக்கு மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட தரப்பினருக்கும் நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய ஆணையாளர் தங்கவேல் கனகராஜ் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை நோய் நிலைமையால் பாதிப்படைந்த ஒருவர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட சந்தர்ப்பத்தில் அங்கு சிகிச்சை வழங்குவதற்கு யாரும் இருந்திருக்கவில்லை என சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 22ஆம் திருத்தச் சட்டம் மூலம் வர்த்தமானில் வெளியிடப்பட்டமையினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு அது எந்த தடையையும் ஏற்படுத்தாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். குறித்த வர்த்தமானி அறிவிப்பு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதில் எந்தவித தாக்கத்தையும் செலுத்தாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்புக்காக எந்தவிதமான அழுத்தங்களும் பிரயோகிக்கப்பட்டிருக்கவில்லை எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மின் கட்டணம், சமையல் எரிவாயு போன்றவற்றின் விலை குறைப்பின் பிரதிபலன் நுகர்வோரை சென்றடைகின்றதா என்பது தொடர்பில் ஆராயும் நோக்கில் நாடு தழுவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளை ஆராய்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து கோழி இறைச்சி, முட்டைகள் மற்றும் அன்னாசி பழங்களை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான நீண்டகால தடைகளை சீனா அரசாங்கம் நீக்கியுள்ளது.
இலங்கைக்கு வந்திருந்த சுங்க பொது நிர்வாக பிரதி அமைச்சர் வாங் லிங்யாங் உள்ளிட்ட குழுவினருடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். இதன் அடிப்படையில் இலங்கையில் அன்னாசிப்பழ உற்பத்தியாளர்கள் மற்றும் கோழி இறைச்சி உற்பத்தியாளர்கள் சீனா சந்தைக்கு கோழி இறைச்சி, முட்டை மற்றும் அன்னாசி பழங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் கருப்பு பணம் வைத்திருப்போருக்கு விசேட சலுகை ஒன்றை வழங்க உள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. புலனறுவையில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியினால் நிறுவப்படும் அரசாங்கத்தில் கருப்பு பணத்தை முதலீடு செய்வதற்காக விசேட நிதியம் உருவாக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா இவ்வாரம் ஜப்பானுக்கான விஜயத்தை மேற்கொள்கிறார். ஜப்பானின் சுகுபா நகரில் அவர் எதிர்வரும் 21ஆம் தேதி அங்குள்ள இலங்கையர்களை சந்திக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே அவர் லண்டன், கனடா உள்ளிட்ட இடங்களுக்கு விஜயங்களை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி தமிழகத்தில் உள்ள 5 மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் நேற்றைய தினம் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். ராமேஸ்வரம் பகுதியில் இந்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி கச்சத்தீவு பகுதியில் கடற்தொழிலில் ஈடுபடுவதற்கு அனுமதி பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்க கோரியும் இந்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலிலிருந்து ஜோ பைடன் விலக வேண்டும் என ஜனநாயக கட்சியின் உயர்மட்ட அதிகாரிகள் விரும்புவதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறு அதிருப்தி வெளியிட்டுள்ளவர்களில் அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா, முன்னாள் சபாநாயகர் உள்ளிட்டோரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சாரங்களின் அடிப்படையில் ஜோ பைடன் டொனால்டு ட்ரம்பை விட 5 புள்ளிகள் பின்தங்கியுள்ளதாக கருத்து கணிப்புகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. அதே நேரம் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ள ஜோ பைடன் குணமடைந்த பின்னர் மக்களுக்கு சேவையாற்ற உள்ளதாக தமது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். கட்சியின் நலன் கருதி ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலக வேண்டும் என ஜனநாயக கட்சியின் உயர்மட்ட அதிகாரிகள் விரும்புவதாக கட்சியின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் அதனை நிராகரிக்கும் ஜோ பைடன் ஆதரவாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஜோ பைடன் பொருத்தமானவர் எனவும் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் தலைநகரில் உள்ள அமெரிக்கா தூதுவரகத்திற்கு சொந்தமான கட்டிடம் ஒன்றில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பாக செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன.
குறித்த கட்டிடத்தின் மீது நேற்று அதிகாலை நடத்தப்பட்ட ஆளில்லா விமான தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதுடனும் 8 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவரகம் அங்குள்ள இலங்கையர்களை பாதுகாப்பாக செயல்படுமாறு அறிவுறுத்தியுள்ளது. குறித்த பகுதியில் தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தவிர இலங்கையர்கள் உள்ளிட்ட பலர் தங்கியிருந்த கட்டிடம் ஒன்றில் இடம்பெற்றதாக கூறப்படும் சந்தேகத்துக்குரிய சம்பவம் ஒன்றை அடுத்து குறித்த கட்டிடம் முத்திரையிடப்பட்டுள்ளது. தற்பொழுது இராணுவத்தால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு தங்கியிருப்பவர்கள் அங்கிருந்து வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள இலங்கையர்கள் நிலவும் சூழ்நிலை தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறும் அத்தியாவசிய காரணங்கள் தவிர்த்த விடயங்களுக்கு வெளியே செல்வதை தவிர்த்து அவதானத்துடன் செயல்படுமாறும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவரகம் அறிவித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் வரவிருந்த பெண் ஒருவர் அவருக்கு உதவிய 2 முகவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமேஸ்வரம் காவல்துறையினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2013ஆம் ஆண்டு சுற்றுலா விசா மூலம் தமிழகம் சென்ற அப்பெண் அதற்கு பின்னர் இலங்கைக்கு திரும்பியிருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அவர் மீண்டும் படகினூடாக நாடு திரும்புவதற்காக 50,000 ரூபாவை செலுத்தியுள்ளார். அதன்படி ராமேஸ்வரம் சென்ற அவர் படகுக்காக காத்திருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் அவருக்கு உதவிய 2 முகவர்களையும் கைது செய்துள்ள தமிழக காவல்துறையினர் அவர்களிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள், சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயக செய்தி மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்து அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.